ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம சின்ன வயசில் ரசித்து ருசித்து சாப்பிட்ட சேமியா பால் ஐஸ் தான் பண்ண போகிறேன். அப்போல்லாம் இந்த ஐஸ் வாங்குறதுக்காக நம்ம காத்துட்டு நிற்போம். எப்போ வந்து நம்ம ஐஸ் வண்டி வரும் வாங்கலான்ட்டு அம்மா கொடுக்குற இருபத்தஞ்சி பைசா பத்து பைசா வச்சுட்டு வெளியில் காத்துக்கிட்டே இருப்போம், வண்டி ஐஸ் வண்டி வருமா அப்படின்ட்டு. பாருங்கள், இப்போல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாமே கிடைக்கிறதில்ல, எதுவுமே ஈஸியாக கிடைக்கிறதில்ல. பாருங்கள், இதை வந்து நம்ம வீட்லேயே சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சேமியா ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணியில் வேக வச்சு நல்லா வேக வச்சு வடித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி டிஸ்போசபிள் கப்பு எடுத்திருக்கேன். இது இது வந்து உங்களுக்கு ஈஸியாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த கப்பு இல்லைன்னா கூட உங்கள்கிட்ட மோல்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன டம்ளர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நான் ரெண்டு லேயராக பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சேமியா லேயர் வந்து அடியிலையும் நம்ம அந்த அப்போ வாங்கி சாப்பிட்ற ஐஸில் சேமியா அடியில் இருக்கும், மேலே ஐஸ் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் இதுக்கு தேவையான இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லாவே கரைச்சிட்டு சுகர் நல்லா கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த அஞ்சு கப்புலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கலவையை ஈக்குவலாக ஈக்குவலாக போட்டுக்கலாம். நான் வந்து இந்த அஞ்சு கப்புக்கு நான் எடுத்து இந்த அளவு கரெக்டாக வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா கப் எடுத்திங்கன்னா அப்படியே டபுளாக பண்ணிக்கோங்க சேமியா கலவையை. பால் வந்து பாருங்கள், நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எவ்வளோ பிடிக்குதோ இந்த கப்பில் நான் அந்த அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். சூடு சூடு பண்ணி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஜில்லுன்ட்டு இருக்குது பால். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சேமியா வந்து ரெண்டு ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருதோ நான் அப்படியே டிவைடு பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் போட்டால் கூட போதும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுனாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இதை வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் போட்டு நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் வேணாம், ஒயிட் கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த இதில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஏலக்காய் பொடி போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் இந்த ஐஸு. அப்படி இன்னும் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் ஒரு மூணு ட்ராப் போட்டால் போதும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் கலர் கலவையை வந்து நான் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை வந்து இதை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சிடுறேன். இது கொஞ்சம் இந்த சேமியா வந்து இந்த பாலோட மிக்ஸ் ஆகி கொஞ்சம் செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ் மில்க் கலவையை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செட் ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்கள், ஈக்குவலாக நான் டிவைட் பண்ணி போட்டேன். பாருங்கள் வியூவர்ஸ், இதை வந்து நான் ஃப்ரீசரில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிடுறேன். கொஞ்சம் ஃப்ரீசரோட வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
கூலிங்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரோஸ் மில்க் எசன்ஸு போட்டுக்கலாம். ரோஸ் மில்க்கு அந்த பாலை போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு ஸ்டிக்கு எடுத்திருக்கேன், ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன், அஞ்சு ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது. பாருங்கள், அது ஃப்ரீசரில் வச்சுட்டேன். சேமியா கலவையை வந்து அந்த ஃப்ரீசரில் ரெண்டு மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நீங்கள் ஸ்டிக்கு வந்து நம்ம கடைசியாக குத்திக்கலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு கப்புக்கு தேவையான அளவு பால் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து ரோஸ் மில்க் எசன்ஸும் சுகரும் கலந்துக்கிறேன். பாருங்கள், ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு போடுங்க. எசன்ஸு அதிகமாக வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும் எசன்ஸ். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு இப்போ தேவையான சுகர் நம்ம போட்டுக்கலாம். சுகர் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடுங்க ஐஸுக்கு. ஏன்னா வந்து நம்ம ஐஸில் கொஞ்சம் சுகர் அதிகமாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வெறும் ரோஸ் மில்கை குடிக்கிறத விட ஐஸில் செய்கிற ரோஸ் மில்க்கு ஐஸ் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் வந்து இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரிட்ஜில் நான் வச்சிடுறேன், ஃப்ரீசரில் வைக்கலை. இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அது ரெண்டு மணி நேரம் நல்லா செட் ஆகட்டும் சேமியா கலவை. அதுக்கப்புறம் இது மேலே நம்ம போட்டுடலாம். பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு ரெண்டு மணி நேரம் பாருங்கள் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லாவே செட் ஆகிடுச்சி. பாருங்கள், கீழே கொட்டவே இல்லை, சேமியா அப்படியே இருக்குது. இப்போ வந்து நம்ம ரோஸ் மில்க் கலவையை நம்ம போட்டுக்கலாம். இந்த ரோஸ் மில்க் மிக்ஸ் வந்து பாருங்கள், இந்த கரெக்டாக கப்புக்கு ஃபுல்லாக வர மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக, அப்போ தான் நமக்கு கொட்டாமல் கீழே கொட்டாமல் நல்லா வந்து நம்ம ஸ்டிக்கு போடும்போது வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு அந்த கப்பை மூடி வச்சுக்கோங்க. நான் பட்டர் பேப்பர் எடுக்கலை, நான் அப்படியே வந்து மேலே பிளேட் போட்டு, இப்போது நம்ம ஸ்டிக்கு போடலை, அதனால் பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கை நம்ம சொருவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வைக்கலாம். பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் செட் ஆகட்டும். ஒரு பாதி அளவுக்கு செட் ஆனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுட்டேன். மேலே பாருங்கள், மூடி போட்டு மூடி வச்சுட்டேன்.
இது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகட்டும், பாதி அளவுக்கு செட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு செட் ஆகிடுச்சி. பாருங்கள், ஸ்டிக்கு எல்லாத்துலேயும் நான் சொருவிட்டேன். பாருங்கள், மேலெல்லாம் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு நாலு மணி நேரம் நல்லா செட் ஆகணும். இப்போ வந்து நம்ம இப்போ இப்படி போட்டு வச்சோன்னா நல்லாவே செ பிடிச்சிக்கும் ஸ்டிக்கு. பாருங்கள், என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லை, அதனால் வந்து பாருங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை நல்லாவே உள்ளே வைக்கும்போது ஃப்ரீசரில் நல்லாவே கவர் பண்ணி வச்சுடுவேன். இப்போ வந்து நீங்கள் நைட்டு செஞ்சிங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். கரெக்டாக எட்டு மணி நேரம் ஆகும் இது செட் ஆகிறதுக்கு. அது வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது லூஸாக தான் இருக்குது. இது க்ளீனான கவர் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாருங்கள் இவ்வளோ பாருங்கள் விவர், சேமியா ஐஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் போட்டிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இது வந்து ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஐஸ் பண்ணலாம். இது இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி கொடுங்க. செலவும் கம்மியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது.